ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இந்த பதிவில் தேரழுந்தூர் 13ஆம் பாசுரத்தையும் அதன் விளக்கத்தையும் பார்க்க இருக்கிறோம். இந்த பாசுரம் 4000 திவ்ய பிரபந்தத்தில் 1600வது பாசுரமாக அமைந்துள்ளது. முதலில் பாசுரத்தை சொல்லிவிட்டு பின்னர் அதன் விளக்கத்தையும் காண்போம். உடையானை ஒலிநீர் உலகங்கள் படைத்தானை விடையான் ஓட அன்று விரல் ஆழி விசைத்தானை அடையார் தென்னிலங்கை அழித்தானை அணியழுந்தூர் உடையானை அடியேன் அடைந்து உய்ந்து போனேனே. விளக்கம்: உலகில் உள்ள அனைத்திற்கும் தலைவனாக விளங்குபவனும் ஓயாது ஒலிக்கும் கடல் நீர் சூழ்ந்த உலகங்களை படைத்தவனும் ரிஷப வாகனமுடைய ருத்ரனை பானாசுர யுத்தத்தின் போது சக்தி படைத்த தன் திருச்சக்கரத்தை வேகமாக பிரயோகித்து தோற்று ஓடும்படி செய்தவனும் பகைவர் நிறைந்திருக்கிற தென்னிலங்கையை அழியச் செய்தவனுமான பெருமான் இந்த அழகிய பூமிக்கு ஆபரணமாக இருக்கும் அழுந்தூர் என்னும் தேரழுந்தூரை தன் இருப்பிடமாக கொண்டு சேவை சாதிப்பதை தான் கண்டு உய்ந்து போனதாக நமக்கு இந்த பாசுரத்தின் மூலம் திருமங்கை ஆழ்வார் எடுத்துரைக்கிறார். இதுதான் இந்த பாசுரத்தின் விளக்கமாகும். நன்றி, வணக்கம் கூறி விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற TV Narayanan, Chennai.